வணக்கம் நண்பர்களே. காலையிலே வந்து ஆற்றுல வந்து வெள்ளம் வந்து போச்சு. தண்ணி திறந்து விட்டாங்க. தண்ணி திறந்துட்டாங்க. வண்டியெல்லாம் எடுத்து போய் ரோட்டில் கொண்டு வந்து விட்டேன். வீட்டில் போய் வண்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வரதுக்கு வேண்டி போனேன். இன்னும் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளார இடுப்பு அளவுக்கு அளவுக்கு தண்ணி வந்துடும். தண்ணி ஆற்றுல வந்து வெள்ளம் வந்து போச்சுங்க. வீட்டாண்டெல்லாம் பாருங்க, நம்ம வீட்டுக்கிட்ட வந்து போச்சு. வீட்டுக்கிட்ட வந்து போச்சு தண்ணி. வீட்டுக்கிட்ட வந்து போச்சு.
ऐसा बैठना होगा, क्या करना होगा? हाँ, उनको चल भी उनको आदमी का तो देख लेना।
மணி பையா, அட கம்யூனிட்டி பையா, சப்ப எங்க இருக்குதுன்னே தெரியலக்கா. செல்லு என்கிட்ட இருந்தது, வீட்டுக்கு போச்சு. புஷ்பா பேசுறியா? அது வீட்டுக்கு போச்சு, ஆளே காணோம். அத அதான் எங்க போயினா அந்த பக்கம் தண்ணியில போக முடியாது. அதான் வந்துச்சுதான், அங்கதான் முதல்ல வந்து. நீ எங்க இருக்கிற இப்ப? நீ வீட்டுல தானே இருக்கிற?
இங்கே இருக்கு பாரு, அப்படியே ஏறிச்சு பாரு. ஆ? என்னண்ணா தண்ணி இப்பயே ஏறி போச்சு. ஏட்டா தண்ணி அதான் இப்ப எங்க இருந்ததா? ஆ, இப்ப எங்க இருக்குது? ஆ, என்ன தல யூடியூப்ல எல்லாம் நடந்து போறவங்களாம் எடுத்தல.
வீடியோ எடு, வீடியோ எடுக்கிறாங்க. ஆ பாருங்க எவ்வளோ தண்ணி வந்துடுச்சு பார்த்தீங்களா? இன்னமும் ஏறும் பாருங்க. எவ்வளோ தூரத்துக்கு வந்துடுச்சு பாருங்க. தண்ணி விடிய காலையிலே வந்துடுச்சு. இன்னும் மோசமாக ஏறும். எவ்வளோ தூரத்துக்கு ஏற போதோ தெரியல.
சித்தப்பா ஃபோன் பண்ணியா?
பாருங்க, வீடெல்லாம் முழுவி போய் கிடக்குது.
அந்த தண்ணி எடுத்து போதா?
உங்களுக்கெல்லாம் வீடெல்லாம் முழுவி போச்சு.
நான் தான் போட்டு சொன்னா போய் போனாங்க. அதுக்கப்புறம் தான் போட்டாங்களே அவங்க.
வீடெல்லாம் ஏடா ஏதோ கட்டை, ஏடா ஏதோ கட்டையெல்லாம் மிதங்கிட்டு போகுது பாரு.
என்ன பண்ணுவாங்க? அக்கறை அடிப்பாங்களே. ஓ எங்க என்ன போட்டு விடு.
அதோ போகுது பாரு கட்டை ஒன்று. ஆ
அடுத்து நம்ம நாம ஊர் ஊர் தப்பிக்கும் எல்லாம் போட்டு போ.
ஐ ஆ
நான் நாளைக்கு கிளம்பி வருவேன்.
கலெக்டர் ஆபீஸ்ல தான் போன் அடிச்சு பேசணும்.
இன்னைக்கே கிளம்பி வந்துட்டேன் நான்.
நாளைக்கு தான் வருவியா?
நாளைக்கு கிளம்பி வருவேன் நான்.
ஆ
இன்னைக்கே வந்துட்டாங்க. தெரிஞ்சு
இன்னைக்கே நான் கிளம்பி வந்துட்டேன்.
ஏன் தெரியுமா?
தெரிஞ்சிருச்சு.
ஆ நீ எங்களை அப்பப்போ நாங்கள் செல்லை பார்த்து தான் இருக்கிறான்.
அப்படியா?
ஆ
ஆ இந்த அளவுக்குலாம் விபரம் இருக்குது.
நம்ம தென்னை மரம்
தென்னை மரம் கட்டை தான்.
ஏறுது, ஒரு ஏறுது.
தண்ணி இப்படி ஃபஸ்ட்டாக நல்லா வருது ஏறுது. இந்த அணை வந்து புலாசேரியா அந்த அணைக்கட்டில் அப்படியே தண்ணி மிதங்கி நிற்கிது இப்போ.
அது அணை, அந்த அணை உடஞ்சி போச்சான்.
எந்த இங்க அணையில வரல தண்ணி.
போய் பாருங்களேன், கொஞ்சம் அப்படியே அணை மேலே ஏறுது தண்ணி, அணை மேலே ஏறுது.
ஆஹா, இது ஆ- பழ ஆ, ஆத்துல இருந்து வருது.
அந்த அணை தான் உடஞ்சி போச்சாமே.
இன்னும் யாருல இதுக்கப்புறம் இது வந்து ஆத்துக்கு
இல்லை இல்லை, இந்த கேப் இருக்குது வச்சுக்க, இப்ப இந்த கைக்கு அளவு இருக்குது இப்போ.
உடஞ்சிச்சுன்னு தான் சொல்லிட்டு போகுது.
உடஞ்சிடுச்சு தான் சொல்கிறாங்க. அந்த
அந்த அண்ணா உடஞ்ச
அந்த கொடுக்கா புளி மரம் இருக்கும்ல, அந்த இடம்.
ஆனால் உடையில உடையில தண்ணி ஏறுது அப்படியே.
உடையில யார் சொல்லிட்டு போகுது.
ஆமா.
அவர் கூப்பிட்டு பார்க்கறியா வரியான்னு?
என்ன நினைச்சிட்டு
சரி சரி வா வா.
நசுக்கு போறோம் அப்படியே பாப்பா, அப்படியே குத்து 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 போறோம் காலைல.
எதை பார்க்குறாங்க?
எப்படி புடி அவனை, புடி புடி அவனை, புடி. ஐயோ அப்பா எட்டி எட்டி போறான் பாரு, எட்டி போறானா?
ஆ?
வண்டியில மேலே ஏத்தி விடுறான்.
வண்டியா வண்டியை கொண்டு போய் ஏடிஎம் கிட்ட விட்டுட்டு வந்துட்டேன்.
அங்கேயே இல்லை, போ. மேலே பூச்சிலாம் வருது.
உனக்கு சேர் தானே இருக்கு, இங்க வந்து உட்காந்து பாருப்பா. கவி, மேல உட்காந்து பாரு.
வா வா பொறுமையா வா. அவங்க உட்கிறாங்க.
கண்ணுக்கே தெரியல.
ஆனா ஒரு வாட்டி இங்க பாரு, இங்க பாத்ரூம்ல இங்க பாரு அடிக்கிறான். மழை பெய்யும் போது தானே வரும். அண்ணா வருது, சுள்ள வருது, சுள்ள போட்டு வருது. மழை பெஞ்சதுல ஆறு ரொம்ப தண்ணி ஊத்திடுச்சு. மழை பெஞ்சதுல ஆறு ரொம்ப தண்ணி ஊத்திடுச்சு.
அதுதான் சரி இது பாபு வேறு ஃபோன் பண்ணாரு. ஆ, அவரும் ஃபோன் பண்ணாரு, இந்த மாதிரி வண்டி வரணும்னு சொல்லிட்டு.
எங்கே போனீங்க? ஆளே காணோம் ரொம்ப நாளா. ஆ, ஊருக்கா? ஆ.
பார்த்துட்டு நானும் மாடு அன்பு மூணு பேர் போய் பார்த்துட்டு தான் வந்துட்டு அப்புறம் சின்னம்மா கூட பார்த்துட்டு.
கோயில் கோயில் சைடு போலாமா?
இதுல வந்து அணைக்கு ஒரு அரை அடி தான் நாலு.
அரை தாங்களா?
கோயில் சைடு போலாமா? கோயில் சைடு,
தண்ணி ஆத்து தண்ணி அலை அடிச்சுன்னா என்ன வந்து ஊத்து.
வந்து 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 வந்து
ஆ
கோயில் சைடு போயிடலாமா?
அடிச்சுன்னா அவ்வளோதான்.
ஆ நீ இதில் பார்த்து போகணும்.
என்னோட நான் நான் வரணும்.
இன்றைக்கி நான் பொழப்ப தேடி போகலான்னு பார்த்தேன்.
ஆ, இந்த வெள்ளத்துலயா?
ஆ இந்த மாதிரி ஆயிடுச்சு. எதிர்பார்க்கவே இல்லையா. காலையில் ஃபுல்லாக சத்தமாக இருந்தது.
தண்ணி அதிகமா இருந்தா போனோம்னா அந்த அதிகமா இருந்தா.
ஆமாம், அதிகமாக சத்தமாக இருந்ததா? சரி வந்து வெளில வந்து பார்த்தா வந்து கூப்பிட்டாங்க. இப்போ இந்த மாரி இருக்குதுங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் பாருங்கள் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இந்த இடம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். திருப்பி ஒரு தடவை நடந்து கூட போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு இடுப்பு அளவு தூரத்துக்கு இல்லை கழுத்து அளவு தூரத்துக்கு தண்ணி வந்துடும். இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இப்போ தான் தண்ணி வந்து ஏறி வருது. ஒரு வாரமாக மழை பேஞ்சு விட்டது. நேற்று விட்டது. புயல் போய் புயலும் வரல ஒன்றும் வரல, விட்டுட்டு போயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி ஏறி வந்துச்சு பாருங்க.
அங்க வரலம்மா, இது அங்க ஊத்துன தண்ணிமா அது. அதான் வச்சிருக்கேன்.
ஆ புரியல. அவரே எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
பாலமனை வீட்டை பார்த்து போக சொல்லுங்க சார். சரி, ஏன்னா என் வண்டி அதான்.